வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குன்றுதோறாடல். திருவருள் பெற இடையூறுகள் பகை நீங்க. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். அதிருங்கழல் பணிந்துன் அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.